ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ malli serial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மல்லி விஜய் வெண்பாவை ஒரு வழியாக சேவ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம ரேணுகாவை பார்த்துட்றாங்க. ரேணுகாவை பார்த்த விஷயத்தை நம்ம மல்லிக்கிட்டேயும் விஜய் ஷேர் பண்ணுறாங்க. நான் ரேணுகா மாதிரியே ஒருத்தரை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க சொல்கிறீங்க, ரேணுகாவை பார்த்தீங்களா, எப்போ பார்த்தீங்க, எங்கே பார்த்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே தான் பார்த்தேன், அதுக்குள்ளேயே நான் எனக்கு வெண்பா வேறு காணோன்னு சொல்லிட்டு வெண்பா கூட வந்துட்டேன் நான். ஆனால் வந்து அவங்களா அப்படின்றது எனக்குள்ளே ஒரு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் ஏன் டவுட்டு, உங்களுக்கு தெரியும்ல நல்லா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. தெரியும் தான், இருந்தாலும் வந்துட்டு அவங்க இருக்கிற நிலைமை இப்போ அந்த மாதிரி மனநிலை சரியில்லாதவங்க மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸு, அவங்களோட தலை வேஷம் ரெடி ஆகலை, ஒரு மாதிரி இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நான் முதல்ல இந்த இங்கே இருக்கிற இந்த டீ கடையாண்ட தான் பார்த்தேன், அதனால் அவங்கக்கிட்டே போய் நம்ம விசாரிப்போமா மல்லி அப்படின்னு கேட்குறாங்க. ஆ சரிங்க, தாராளமாக அவங்கக்கிட்ட போயிட்டு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கே மல்லி விஜய் போயிட்டு கேட்குறாங்க. எங்க இங்கே ஒரு மனநிலை சரியில்லாத ஒரு பொண்ணு வந்தாங்களான்னு சொல்லிட்டு. ஏப்பா இங்கே எத்தனை மனநிலை சரியில்லாதவங்க வராங்க, நல்லவங்க வராங்க, கெட்டவங்க வராங்க, நான் என்ன கவுண்ட் பண்ணினா இருக்கட்டும் எண்ணினா இருக்கட்டும், வியாபார நேரத்தில் வேலையை கெடுத்துன்னு போப்பா கம்முன்னு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம விஜயும் அங்கேருந்து அமைதியாக வந்துடுறாங்க. என்னடா இவர் இப்படி சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து காரில் ஏறும் போது பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம விஜயோட ஷோல்டர் மேலே ஒரு கை படுது வைக்கிறாங்க. யார் அது அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது நம்ம ரேணுகா தான் வைக்கிறாங்க. அப்படியே பார்த்த உடனே நம்ம விஜய் ஒரு மாதிரி அவங்களுக்கு வந்து கையும் ஓடல காலும் ஓடலன்னு சொன்னாங்க. ஷாக்கிங்கில் அப்படியே நின்று நம்ம ரேணுகாவையே பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கிற விஷயத்த மல்லியும் பக்கத்துல இருந்து பார்க்குறாங்க. என்னடா இது, இவங்க தானா ரேணுகா, ஏன் இப்படி ஆயிட்டு இருக்காங்க, என்ன இது, என்ன ஆச்சு, எப்படி இவங்க இறந்துட்டாங்கன்னாங்க திரும்பி வந்தாங்கன்னு சொல்லிட்டு பல கேள்விக்கான பதில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.